ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஹெல்த்துக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான பாசிப்பயிறு தோசை தான் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாசிப்பயிறு தோசை பண்ணுறதுக்கு நான் பாசிப்பயிறு ஒரு கப்பு, இட்லி அரிசி ஒரு கப், உளுந்து உருட்டு உளுந்து வெள்ளை உளுந்து ஒரு கப்பு, மூணு வந்து ஈவனாக எடுத்துகிட்டு நான் ஒரு சிக்ஸ் ஹவர் ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்குங்க. நான் கொம் கம்மியாக போட்டிருக்கிறதுனால மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம இட்லி மாவோ தோசை மாவோ எப்படி அரைப்போம் அதே மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்துட்டு வெள்ளை இட்லி வெள்ளை தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி பயிறு சிறுதானியங்களில் வச்சு தோசை இட்லி ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது இப்போ வந்து நமக்கு எட்டு ஹவர் வந்து நல்லா புளிக்கட்டும். இப்போ எட்டு ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து நீங்கள் அப்படியே இட்லி ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் உப்பு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி ஊற்றிக்கங்க. இல்லை இட்லி வேண்டாம் தோசை வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து இட்லியாகவும் சுடலாம், தோசையாகவும் சுடலாம், பணியாரம் ஊற்றிக்கலாம், ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிடலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த தோசை வந்து இந்த தோசை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஹெல்த்துக்கு நமக்கு தேவையான இரும்புச்சத்து, அயன் சத்து, அதாவது அயன் சத்து, கால்சியம், இன்னும் வந்து ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகமாக இந்த பா பாசி பயிரில் இருக்குது. பயிர் ஐட்டங்கள்லாம் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி தோசையாக இட்லியாக பண்ணி நமக்கு நம்ம ஹெல்த்துக்கு தேவையான சத்துக்களை நம்ம வந்துட்டு தோசை இட்லியாக பண்ணி நம்ம சாப்பிடலாம். தோசை பாருங்கள் எப்படினாலும் நைஸாக உங்களுக்கு ரோஸ்ட்டு மாதிரி ஊற்றி சாப்பிடலாம். இதில் நீங்கள் ஆனியன் வெங்காயம் போட்டும் சாப்பிடலாம். நான் இப்போ உங்களுக்கு தோசை மட்டும்தான் ஊற்றி காட்டியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த மா இதே மாவில் நீங்கள் இட்லியாகவும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வரும். எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஈவனாக எடுத்துக்கோங்க, அதாவது சம அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஹெல்த்தியான பாசிப்பயிறு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து கார சட்னியும் மீன் குழம்பும் வச்சு தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். சூப்பர் எம்மியாக டேஸ்டியான ஹெல்த்தியான பாசிப்பயிறு தோசை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.